அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு இயல்1 இனிக்கும் இலக்கணம் தமிழாய் எழுதுவோம் என்ற பாடத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழை தமிழாய் எழுதினால்தான் நாம் தமிழுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டாக அமையும். மொழி என்பது மிகச்சிறந்த கருவின்னு சொல்லுவாங்க. அந்த கருவியை நாம திறம்பட கையாண்டால்தான் அது ஒரு கலையாக மிளிரும். அதை விட்டுட்டு பிழை மலிய எழுதணும் அப்படின்னா அது வெறும் கலையாக கொள்ளப்படும். ஆக அது கலையாக இருக்கிறதா அல்லது கலையாக எடுத்துக்கொள்வதா என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. நம்ம பல பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிழைப்பட பேசுவதால் எழுதுறப்பையும் பிழையோட எழுதி தள்ளிடுறோம். தமிழ தமிழ் என்று ஒலிக்கிறாங்கல்ல, அந்த ஒலிக்கிறத காட்டிலும் ஒரு மிகப்பெரிய கொடிய செயல் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஏனென்றால் தமிழுடைய சிறப்பே இந்த ழகரத்தை மடக்கி பலுக்குவதுதான். அதை விடுத்து விட்டு தமிழ் என்று சொல்லிவிட்டு, ஏனென்றால் அது சொல்வதற்கு எளிமையாக இருக்கிறதா என்று தெரியவில்லை, அதை சொல்லிவிட்டு செல்கின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய கொடுமையான செயல். தமிழுக்கு நாம் இழைக்கக்கூடிய தீமை என்று கூட சொல்லலாம். மழை பொழிகிறது, மழை பெய்கிறது என்பதற்கு மாற்றாக என்ன சொல்வாங்கன்னா, மலை என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். மழை எப்படி பொழியும்? மழை என்பது நிலையாக இருக்கக்கூடிய ஒரு இயற்கை படைத்த பொருள் அல்லவா? அது எப்படி பொழியும்? ஆக இப்படியாக உச்சரிப்பது பிழைதான். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வாழைப்பழம் அப்படிங்கிறதுக்கு பதிலா வாழைப்பழம் என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். சிலர் வாழ என்று கொஞ்சம் முள்ளே தள்ளி மடக்கி தள்ளிவிட்டு பழம் என்று பலம் இல்லாமல் பேசிவிட்டு செல்வார்கள். ஆக தமிழை வாழ விடாமல் செய்வர். இன்னும் சில இடங்களில் பேச்சு வழக்காக வாய பயம் என்று இன்றளவும் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். சென்னை போன்ற பகுதியெல்லாம் வாய பயம் என்று தான் சொல்வார்கள். நாம் சரியாக பழக்கினால் நாம் தவறு என்று கூட நம்மை திருத்த வருவார்கள். அந்த அளவுக்கு தமிழையும் சேர்த்து நசுக்கி விடுகிறார்கள். எதை பற்றியுமே கவலைப்படாமல் பக்கம் பக்கமாக பத்தி பத்தியாக எழுதி தள்ளுவார்கள். இப்படி தவறாய் உச்சரித்து பலுக்கி மொழியை சிதைப்போருடையே எழுத்துக்களோட வேறுபாடு தெரியாமல் சிலர் பிழை செய்வார்கள். எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, பசியோடு வந்திருக்கிறாங்க விருந்தினர்கள். அவருக்கு விருந்தினருக்கு சேறு கொடுத்து மகிழ்வித்தான் அப்படின்னு சொல்லி எழுதும் பொழுது என்ன ஆகுது? பசியோடு வந்தவங்களுக்கு சேரை கொடுத்தா சாப்பிடுவாங்களா, உண்ணுவாங்களா? அப்படிங்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியே ஏற்படாது. விருந்தினருக்கு உபசரிப்பது என்பது தமிழுடைய முக்கியமான நல்ல ஒரு பண்பாட்டு கூறு. வந்தவங்களுக்கு சேறு கொடுத்தான்னா என்ன ஆகும்? சேரை சாப்பிட முடியுமா? இப்படியாக சேறு சோறு என்பதற்கு மாற்றாக சேறு என்று சொன்னார் பொருளை மாறிவிடும் தானே. ஆக இப்படித்தான் ஒரு சின்ன எழுத்து, ஒரு துணைக்காலை எடுத்து விட்டால் என்னவாகிறது? பொருளை மாறுகிறது.
அதுபோன்று சேற்றை தின்றான் என்று எழுதுவது. இப்படியெல்லாம் செய்தால் எழுதினால் நமக்கு நகைப்பு தான் வரும். அடுத்த இன்னொரு எடுத்துக்காட்டை பாருங்கள். சொத்து தகராறு செய்தார் அப்படின்னு சொல்றதுக்கு மாற்றாக செத்து தகராறு செய்தார்னு சொல்லி எழுதிட்டோம்னா என்ன ஆகும்? செத்ததுக்கு பிறகு அவர் ஏன் தகராறு செய்ய போறார்? அவரை வச்சுதான் எல்லாரும் தகராறு பண்ணுவாங்க. ஆக இது போன்று எழுதும்போது நமக்கே ஒரு வியப்பு வந்துவிடும். செத்து தகராறு செஞ்சாரா, யாருன்னு கேட்போம். அதுக்கப்புறம் இது இன்னொன்னு பாருங்க, இந்த ஜா அந்த வட சொல், இந்த இதெல்லாம் வந்து நம்முடைய மொழியே கிடையாது. இருந்தாலும் நிரம்ப பேர் இந்த வட சொல்லில் தான் பெயர்களை கூட சூட்டுகிறார்கள். ஜெயசந்திரன், ஜெயசந்திரன் என்பதை ஐயசந்திரன் என்று எழுதுவதெல்லாம் உண்டு. படிக்கும் பொழுது ஐ என்று மாற்றி படித்து விடுவார்கள். ஜப்பான் என்ற சொல்லை ஐபான் என்று எழுதுவார்கள். ஐயா என்ற சொல்லுக்கு மாற்றாக ஜயா என்று எழுதுவார்கள். இப்படியாக ஐக்கும் ஜாக்கும் வேறுபாடு தெரியாமல் இப்படியெல்லாம் எழுதுவார்கள். இதை காட்டிலும் இன்னொரு கொடுமையை சொல்கிறேன் கேளுங்கள். பாண்டிய பேரரசன் மீன் பொரித்தான், மீனை எண்ணெயில் போட்டு பொரித்தான் என்ற பொருளாக இருக்கிறது. அவர் ஒரு மன்னன், மிகப்பெரிய பேரரசன். பேரரசனுக்கு சமையல் கலையை கற்றுக் கொடுத்தவரும் நாம தான். ஏனென்றால் அது பொரித்தல் என்றால் மீனை பொறிக்கக்கூடிய பொருளில் தானே வரும். எனவே ஒரு சிறு சொல்லை, ஒரு சிறு எழுத்தை மாற்றினால் என்னவாகிறது? பொருளே மாறுபடுகிறது. வேறு சிலர் நமக்கு அச்சத்தை எல்லாம் ஊட்டுவார்கள். எப்படி என்று பார்க்கலாமா? போய் பார்த்து திரும்பினான் என்று எழுவதற்கு மாற்றாக பேய் பார்த்து திரும்பினான் என்று எழுதி விடுவார்கள். ஐயோ, பேய் எங்கு இங்கு வந்தது என்று நாம் சிந்திப்போம். இப்படி அச்சம் மூட்டுபவர்களும் உண்டு நமக்கு. நம்முடைய தமிழர்கள் தான், வேறு யார்? அடுத்ததாக கலையரசன் என்ற பெயர் சொல் இருக்கிறது. கலையரசன் என்று மாற்றாக காளையரசன் என்று எழுதுவார்கள். இப்போ காளைக்கு அரசன் என்றால் மாலையில் யார் அரசன் என்ற ஒரு கேள்வி நமக்கே வரும் தானே. இப்படியெல்லாம் நம்மளை வினா கேட்க வைத்துவிடும் இவர்கள் எழுதக்கூடிய அந்த சொல்லில் இருக்கக்கூடிய பிழையானது. அடுத்ததாக கலையில் சிறந்தவனை காலையில் சிறந்தவன் என்று எழுதுவோம். அப்பொழுது காலையில் சிறந்தவன் இருக்கிறான் என்றால் மாலையில் சிறப்பவன் வேறு யாரோ இருப்பான் போல என்று ஒவ்வொன்றுக்கும் நமக்கு ஐயத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். இப்படியெல்லாம் எழுதி நமக்கு படிப்பவர்களிடம் ஐய குண்டை வீசிவிட்டு செல்வோரும் உண்டு. அவன் மலைக்காற்று வாங்கினான் என்றால் மலையில் இயல்பாகவே காற்று வீசும். அதற்கு மாற்றாக மாலை காற்று வாங்கினான் என்று எழுதி விடுவார்கள். மாலை காற்றுக்கும் மலை காற்றுக்கும் வேறுபாடு உண்டுதானே. இப்படியாக என்னவாகிறது? பொருளே மாறுபடுகிறது. அடுத்ததாக கோடீஸ்வரன். கோடீஸ்வரன் என்று எழுதுவதற்கு மாற்றாக கேடீஸ்வரன் என்று எழுதி விடுவார்கள். கேடி என்றால் நமக்கே தெரியும், அதனுடைய பொருள் தெரியும். இப்போ கோடீஸ்வரனை கேடீஸ்வரனாக மாற்றுவது யாருடைய கையில் தான் இருக்கிறது? நம்முடைய கையில் தான் இருக்கிறது. விடை பெற்றார் என்பதை வடை பெற்றார் என்று எழுதினால் தமிழ் மணக்குமா?
வடையின் மனம்தான் வீசுமா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். அடுத்ததாக, அவர் நல்ல மனம் படைத்தவரா? மனம் எப்படி படைத்தவர்? படைப்பில் அது இயல்பான குணத்தை குறிக்கும். அங்கு மனம் என்பது வாசனை, நறுமணத்தை குறிக்கும். நறுமணம் படைத்தவர் என்று எப்படி வரும்? நல்ல மனம் என்று இயல்பாக இருக்கக்கூடிய மனம் என்று தானே வரும். ஆக இங்கு நகர வேறுபாடுகள் பிழை செய்கிறார்கள். அடுத்ததாக புளிக்கறி சாப்பிட்டேன் என்று சொல்வதற்கு மாற்றாக புலிக்கறி என்று. புலிக்கறி சாப்பிட்டால் சட்டம் என்னவாகும்? நம்மை எடுத்து நம்மை தூக்கி கொண்டு குண்டக்கட்டாக தூக்கி கொண்டு சிறையில் தான் அடைக்கும். தமிழ்ல பிழை இல்லாம எழுத முடியுமா அப்படிங்கிற ஐயம் நமக்கு இருக்கு. அது ஐயப்படவே தேவையில்லை. மொழியில என்ன இயல்பு இருக்கு அதை உணர்ந்துகிட்டு இலக்கண விதிகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை கவனத்தோட எழுதி பழகணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நம்மளால பிழைகளை தவிர்க்க முடியும். சிறிதளவு முயற்சியும் பயிற்சியும் தவறில்லாமல் எழுதுவதற்கு நமக்கு துணை புரியும். எனவே பயிற்சியோடு சேர்ந்த முயற்சியும் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அடுத்ததாக சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த வேறுபாடு எழுத்துக்களை பற்றி தெளிவில்லாமல் ஏதாவது ஒண்ணு போட்டு நிரப்பிடுவாங்க. ந, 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 ர, ர, ல, ல, ழ, இந்த நகர நகர வேறுபாடுகள்னு சொல்லுவாங்க. இயல்பா சொல்லிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி இந்த தெளிவு இல்லாம நிரம்ப பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிழையோடு எழுதுவோம். உயிர்மெய் எழுத்துக்கள்ல வரக்கூடிய எழுத்துக்கள்ல பாருங்க, இந்த அடிப்படையான 18 மெய் எழுத்துக்கள் அதை வைத்துதான் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுது. அதுல ஒரு சில மேல் விலங்கு, கீழ் விலங்கு, கொம்புகள், துணைக்கால் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தும் பொழுதுதான் அது உயிர்மெய் எழுத்தா மாறும். கீழே சுழிச்சு விடுறது, மேலே சுழிச்சு விடுறது, துணைக்கால் போடுறது, கொம்பு வைக்கிறது, இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இது மாதிரி சொல்லும் போது என்ன ஆகுது, இது மாதிரி எழுதும்போது தான் நம்ம கவனமா எழுத வேண்டிய சூழ்நிலை வருது. சொல்லுல பாத்தீங்க அப்படின்னா எழுத்து பிழை கூட இல்லாம இருக்கலாம், ஆனா பொருள் பிழை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ கறி கறி தின்றான் அப்படின்னு எழுதுறதுக்கு மாற்றா கறி தின்றான் என்று அந்த வல்லின ரகரத்தை போட்டோம் என்ன ஆகும்? கறி என்பது அது மாமிச உணவை குறிக்குது. இந்த கறி என்று சொல்லும் பொழுது அடுப்பு கறி குறிக்கும். அடுப்பு கறியை எப்படி திங்க முடியும்? ஆக இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து பிழையெல்லாம் இல்லை, ஆனா பொருள் வேறுபாடு இருக்கு. ஆக எந்த இடத்துல எந்த ரகரத்தை நாம பயன்படுத்தணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம இதை எழுதணும். நாம எழுதும்போது பாத்தீங்கன்னா பிழைகள் நிறைய இருக்கு இல்லையா? அதை வந்து வகைப்பாட்டுக்குள்ள அடக்குறாங்க. மொத்தம் 4 வகைகள் அடக்குறாங்க. முதல் வகை வந்து எழுத்து பிழை அப்படிங்கிற தலைப்பு. இரண்டாவது சொற்பொருள் பிழை, மூன்றாவது சொற்றொடர் பிழை, நான்காவது பொதுவான பிழைகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகை அடக்குறாங்க.
இந்த பகுதியில பாத்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய பகுதிகளில் எழுத்து பிழைகள்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இந்த காலகட்டம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா காலங்களிலும் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளக்கூடிய பகுதியாக இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. எனவே உறுதியாக இந்த பகுதியை நீங்க எல்லாருமே தெளிவா நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இதுல அடிப்படையா சில செய்திகள் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது உயிரெழுத்துகள், அதாவது ஆ அப்படிங்கிற தலைப்புக்குள்ள என்ன இருக்குன்னா உயிரெழுத்துகள், அதாவது எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துகள் 12, குறில் நெடில் என்று 2 வகையா இருக்கு. 5 குறில் இருக்கு, 7 நெடில் இருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்ததாக மெய் எழுத்துகள் எத்தனை இருக்கு? 18 இருக்கு. இந்த 18 3 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. 6 6 6 பிரிச்சா 3 தலைப்புகளுக்குள் வரும். என்னன்னா அது எந்த இடத்துல இருந்து உச்சரிக்கிறாங்க, பழுக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு அது வல்லினமா இருக்கு, மெல்லினமா இருக்கு, இடையினமா இருக்கு, மார்பிலிருந்து தோன்றுகிறது, மூக்கிலிருந்து பிறக்கிறது, அதாவது தொண்டை பகுதி இந்த பகுதியிலிருந்து வருகிறது என்று ஒவ்வொன்றையும் இடத்தை பொறுத்து அதற்கு 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. வல்லினமைகள் அப்படிங்கிறது இக், இச், இட், இத், இப், இர், இதெல்லாம் வல்லினமைகள். மெல்லினமைகள் இந்த மூக்கு நின்று பிறக்கிறது. இங்கு, இஞ்சு, இன், இந்த், இம், இன் எல்லாம் பாருங்க மேல மூக்கிலிருந்து ஒரு அதிர்வு கொடுக்கும். இந்த இந்த சொற்கள், இந்த எழுத்துக்கள் எல்லாம் நம்ம உச்சரிக்கும் போது, பழுக்கும் போது மூக்கிலிருந்து ஒரு அதிர்வுகள் வரும். இடையினம் பாருங்க, இந்த தொண்டை பகுதி இந்த இடத்துல ஈ, இர், இல், இவ், இல், இல் இது எல்லாமே இந்த கழுத்து பகுதி தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா, தொட்டு அதை பழுக்கி பார்க்கும்போது அங்கிருந்து தோன்றுவது நமக்கே தெரியும். ஆக இந்த மெய்யெழுத்துக்கள்லாம் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 வகையாக பெறுகிறது. அடுத்ததாக மொத்தமா சேர்த்து உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 216 இருக்கு. அதுல நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, 5 குறில் எழுத்துக்கள் இருக்குல்ல, உயிரெழுத்துக்கள், அந்த 5ஐயும் 18ஓடு சேர்க்கும்போது என்ன ஆகுது? 90 உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் தோன்றுகிறது. உயிர்மெய் நெடில் 126 தோன்றுகிறது. இறுதியாக ஆயுத எழுத்து 1. இது எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா 247 எழுத்துக்கள் இருக்கு. இந்த 247 எழுத்துக்கள் எந்த இடத்துல தொடங்கும், எப்படி எல்லாம் முடியும், எதுக்கு பக்கத்துல எது வராது, எதுக்கு பக்கத்துல எது வரும், எது இருந்துச்சுன்னா நம்முடைய தமிழ் சொல் கிடையாது அப்படிங்கிறத தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பகுதிகளை நாம இன்னைக்கு பார்க்கலாம். எழுத்து பிழைகளை தவிர்ப்பதற்கு என்ற பகுதிகளில் கொடுத்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். எல்லா இடங்கள்லையும் பேச்சு தமிழை எழுத முடியாது. பேசுவது மாதிரியே எழுதணும் அப்படின்னா எழுத்து பிழை அதிகமா தான் வரும். அப்ப தமிழ் மொழிக்குன்னு ஒரு எழுத்து நடை இருக்கு, அதன்படிதான் நம்ம எழுதணும். குறில் நெடில் வேறுபாடு அறியாம இருக்கிறது, எழுத்துக்கள்ல வரக்கூடிய முறையில தெளிவில்லாம இருக்கிறது, இதெல்லாம் அதிகமா எழுத்து பிழைகள் வருவதற்கு காரணமாக அமைகிறது. எழுத்துகளுடைய ஒலிப்பு முறை, அதுக்கான வரி வடிவ வேறுபாடு, அவை சொற்கள்ல எங்கெங்கெல்லாம் வருது, எந்தெந்த இடத்துலலாம் எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். தெள்ளு தெளிவாய் மனசுல முதல்ல பதிஞ்சு வச்சுக்கணும். குறிப்பா சொல்லணும்னா, நாம பேசும்பொழுதே சரியா பேசிட்டோம்னா எழுதும்போது சரியா எழுத முடியும். பேசும்பொழுது அந்த நாக்கு படக்கூடிய இடங்கள், அந்த உச்சரிக்கக்கூடிய அந்த முறைகள் எல்லாம் மாற்றிவிட்டால் எழுதும் போது அந்த பிழை வரும். எனவே பேசும்பொழுதே நாம் சரியாக பேசி பழகிவிட்டோம் என்று சொன்னால் எழுதும் பொழுதும் அந்த பேசுவதை சொல்லி பார்த்துவிட்டு இந்த இடத்தில் நாக்கு ஒட்டுகிறது, இந்த இடத்தில் இப்படி உச்சரிக்கிறோம், எனவே இதற்கு இந்த இடத்தில் இப்படித்தான் வரும் என்று அதை கொண்டு கூட நம்மால் சரிப்படுத்திக் கொள்ள முடியும். எனவே முடிந்த வரைக்கும் நாம் பேச்சு மொழியிலே கவனமாக நாம் பேசி பழக வேண்டும். இந்த வேறுபாடுகளெல்லாம் சரியாக பழுக்கி பார்த்துவிட்டு ஒலிப்பதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இந்த எழுத்துக்களுக்கான சில அடிப்படை இலக்கணங்கள்லாம் இருக்கு. கசடற கற்றல் இன்றியமையாத கற்றல் பணியாக இருக்கும். ஏனென்றால் கசடோடு கற்றால் நன்றாக இருக்காது தானே. எனவே கசடு இல்லாமல் நாம் கற்றுக்கொள்ளலாமா? மேலுள்ள 8 எழுத்துகளில், அதாவது மேலுள்ள 8 எழுத்துகள் என்றால் இந்த வேறுபாடு தான். ந, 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 ர, ர, ல, ள, ழ, இது இந்த வேறுபாடுகள் இதைத்தான் சொல்கின்றார்கள். இந்த 8 எழுத்துகளில் நகரம் ந என்று சொல்லக்கூடிய இந்த நகரமானது சொற்களில் தொடக்கமாக வரும். ஆனால் ரகரம் சொல்வோமே, ஆனால் வல்லின ரகரம் என்று சொல்வோமே, இந்த வல்லின ரகரத்தில் எந்த சொல்லுமே முடியாது. இறுதியில் வல்லின ரகரத்தில் எந்த சொற்களுமே தமிழ் சொற்கள் வரவே வராது. மற்ற எழுத்துக்கள்லாம் சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வரும். ஆனால் இறுதியாக இந்த வல்லின ரகர எழுத்துக்கள் மட்டும் எழுத்து மட்டும் வரவே வராது. எடுத்துக்காட்டுகளை இந்த அட்டவணைக்குள் கொடுத்திருக்கிறார்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக தமிழில் சொல்லுக்கு தொடக்கமாக மெய்யெழுத்துகள் வரவே வராது. நாம் சொல்வோம் பிரியா என்ற ஒரு சொல் இருக்கிறதே, அது எப்படி வரும் என்று கேட்டால், அப்படி வந்தால் அது நம்முடைய சொல் கிடையாது, அவ்வளவுதான். அது வடமொழி சொல். வட சொல்லாக இருக்கிறபடியால் அது தொடக்கத்தில் மெய்யெழுத்துகளில் தொடங்கும். கிரீடம் என்ற சொல், பிரியா என்பது, கிளிஷே என்றது, இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வடமொழி சொற்கள். சில இந்த கிளிஷே என்று சொல்லக்கூடிய சொல்லலாம் ஆங்கில சொல். இப்படியாக ஆங்கில சொற்களை நாம் தமிழில் படுத்தி எழுதுவது வழக்கம்தான். எனவே நாம் எழுதினாலும் கூட அது தனித்தமிழ் சொல் கிடையாது. எனவே எடுத்த உன் தொடக்கத்தில் மெய்யெழுத்துக்கள் வந்தால் அது தமிழ் சொல் கிடையாது. அடுத்த விதியை பாருங்கள். வல்லின மெய்யோடு சொல் முடியாது. வல்லின மெய் சொன்னோம் அல்லவா? இக்கு, இச்சு, இத்து, இட்டு, இப்பு, இரு, இந்த 6 மெய் எழுத்துக்கள். இந்த வல்லின மெய்களில் எழுத்துக்கள் முடிந்தால் அது நம்முடைய தமிழ் சொல்லாக இருப்பது வாய்ப்பே இல்லை. அதற்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். பார்க் என்ற சொல், பார்க் இக்கு என்று முடிகிறது. ஏனென்றால் அப்படி ஒலிப்பு முறைகள்லாம் ஆங்கிலத்தில் தான் அதிகமாக வரும். முடியக்கூடிய இடங்களில் மெய்யெழுத்துக்கள் வருவது போன்று அமைத்திருப்பார்கள். எனவே அப்படியெல்லாம் முடிந்தால் அது நம்முடைய தனித்தமிழ் சொல்லாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அடுத்த விதிக்கு செல்லலாம். வல்லினமைகள் ஈரொற்றாய் வராது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஈட்டு இர் இந்த வல்லினமைகள், இதை தொடர்ந்து மெய்யெழுத்து வராது. ஈட்டு என்ற இந்த வல்லினமை அடுத்ததாக இர் என்ற வல்லினமை, இதற்கு அடுத்ததாக இன்னொரு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து போடக்கூடாது. சிலர் அதிகமாக இந்த தவறை தான் செய்வார்கள். காட்சி என்று நாம் சொல்லும் பொழுது ஈச்சி என்று சொல்வது போன்று தோன்றும், பேசும்பொழுது காட்சி ஈச்சு வருவது போன்று தோன்றும், எழுதி விடுவார்கள். முயற்சி எழுதி விடுவார்கள். ஆனால் எழுதும்போது அங்கு இச்சு என்ற மெய்யெழுத்தோ ஈச்சு இங்கு முயற்சிக்கு இச்சு என்றோ வரக்கூடாது. ஏனென்றால் வல்லின மெய்களில் இந்த இரண்டு மெய்யெழுத்துக்களுக்கு அடுத்ததாக மெய்கள் வராது. வந்தால் அது பிழைதான். அடுத்த இலக்கணத்துக்கு செல்லலாம். இக், இச், இத், இப் இந்த 4 வரிசை இருக்கிறது. இதையெல்லாம் வல்லினமைகள் தான் வரும். 6 வல்லினமையில் 2 தவிர மீதி இந்த 4மே பாருங்கள், அவற்றின் வரிசை என்னவோ அதுதான் வரும். எடுத்துக்காட்டாக காக்கை, பச்சை, பத்து, உப்பு. இங்கு காக்கை என்ற சொல்லை எடுத்துக்கொள்ளலாம். இக்கு என்பதற்கு பக்கத்தில் கை என்ற அதோட இன வரிசை, அந்த வரிசையில் ஐ வரிசையில் வரும் தானே. இக்கு என்பது இ க க கி கி கு கு கே கே கை, கை என்பது க கா வரிசையில் தான் வருகிறது. எனவே இக்கு என்பது இந்த வல்லின மெய்யில் வரக்கூடிய இக்கு வரிசைக்கு அதோட இன வரிசையிலே அமைகிறது. கை என்பது அதோட இனம். அது போன்று பச்சை என்ற சொல்லிலும் ஈச் என்பது மெய்யெழுத்து வல்லின மெய், அதற்கு பக்கத்தில் அதோட இனம்தான் வந்திருக்கிறது. பத்து என்ற சொல்லில் இத் என்பதற்கு பக்கத்தில் தூ என்ற அதோடைய வரிசை தான் வந்திருக்கிறது. அதே போன்று உப்பு என்ற சொல்லிலும் இப்பு என்ற சொல்லுக்கு பக்கத்தில் பூ என்ற அந்த இனம்தான் வந்திருக்கிறது. ஆக இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த 4 வரிசைகளுக்கு பக்கத்தில் அடுத்து அதோடைய இனம்தான் வரும், வேறு இனம் வருவது கிடையாது. அடுத்த விதிக்கு செல்லலாமா? இட், இர் இந்த மெய்களுக்கு பிறகு அவ்வெழுத்து வரிசைகளும் காச ப என்ற வரிசைகளுமே தான் வரும், மற்ற வரிசைகள் வராது. அதாவது எடுத்துக்காட்டு பாருங்கள். பாட்டு, இந்த இடத்தில் பா இட்டு, இந்த இட்டு பக்கத்தில் அதோட இனம் வரும், அவ்வெழுத்துக்கான வரிசைகள் இனம் வரும். அவ்வெழுத்து வரிசை இல்லாமல் மற்றதும் வரும். என்னவென்றால் க ச ப மட்டும்தான் வரும். அதோட இனம் அதோடு சேர்த்து எதுவும் வரும். கா வரிசை வெட்கம், ஈட் பக்கத்தில் கா வந்திருக்கிறது பாருங்கள், கா என்ற வரிசை வந்திருக்கிறது, சா வரிசை வந்திருக்கிறது, பா வரிசை வந்திருக்கிறது, அல்லது அதோட இனமே வந்திருக்கிறது. ஒன்று அவ்வெழுத்துக்கான வரிசைகள் வரும், மற்றொன்று கா ச ப வரிசை மட்டும்தான் வரும், மற்ற தா வராது என்றுதான் சொல்கின்றார்கள். இந்த பகுதியை பொறுத்த மட்டும் இந்த வல்லினமைகளை தொடர்ந்து என்னென்னலாம் வரும் என்ற விதிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அடுத்த விதிக்கு செல்லலாமா?
ட, ர இந்த சொற்கள், இந்த எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வரவே வராது. டப்பா என்று சொல்கின்றோம். டப்பா, டமாரம், ரப்பர் இதெல்லாம் தொடங்கினாலும் கூட நம்முடைய சொல் கிடையாது. தமிழ் சொல் போன்று நினைத்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அப்படி தொடங்கவே கூடாது. தொடங்கினால் அது தமிழ் சொல் கிடையாது. ஆக இது போன்ற சொற்கள் தொடக்கத்தில் வரக்கூடாது. தமிழ் சொல்லில் தொடக்கத்தில் வராது, அவ்வளவுதான். அடுத்த விதிக்கு செல்லலாம். ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுக்கு நடுவில் வரும். ஆனால் குறிப்பாக இந்த ஆயுத எழுத்துக்கு முன்பு தனிச்சொல்லாகத்தான் இருக்கும். மூவெழுத்தாக இருக்கும். முதல் எழுத்து தனி குறிலாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக அக் என்ற இந்த ஆயுத எழுத்து வரும். இதுதான் விதி. மொத்தம் 3 எழுத்துகள். முதல் எழுத்து தனி எழுத்து, அதாவது குறில் எழுத்தாக இருக்கும். அதை தொடர்ந்து அக் என்ற எழுத்து வரும். அதை தொடர்ந்து ஒரு சொல் வரும். இப்படியாக மூவெழுத்தாக வரும் என்று இந்த விதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மெல்லின எழுத்துக்களில் ந, ந இந்த சொற்கள் தொடக்கமாக வராது. இந்த எழுத்துக்களில் எந்த சொல்லுமே தொடங்காது. இது எல்லோருக்கும் தெரிந்த விதிதான். இந்த சொல்லில் நாம் தொடங்கவே மாட்டோம். அப்படி தொடங்கினால் அது பிழைதானே. எனவே இந்த விதியை நாம் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த விதிக்கு செல்லலாமா? தனிச்சொல்லின் இடையில் வல்லினத்துக்கு முன் அவ்வல்லினமையோ அவற்றின் இன மெல்லினமையோ வரும், பிறமைகள் வராது. அதாவது எடுத்துக்காட்ட பாருங்க. தனிச்சொல்லின் இடையில் இப்போ தக்கை என்று சொல்லிருக்கிறது. அடுத்ததாக ஒரு வல்லினமை வந்திருக்கு. வல்லினமை வரலாம் அல்லது மெல்லினமை வரலாம். ஞ, ஞ, ந, ந இருக்குல்ல, இது போன்று மெல்லினமையோ வரலாம். வேறு மெய்கள் வராது. ஆக தனிச்சொல்லுக்கு அடுத்ததாக வல்லினமை அல்லது அதோட இனம்தான் வரும், வேறு மெய்கள் வராது. அதாவது இடையினம் வராது என்று சொல்கின்றார்கள். அடுத்த விதிக்கு செல்லலாம். இ, இர், இல், இழ், இழ் இந்த எழுத்துக்களுக்கு பின் என்னென்னலாம் வரலாம் என்றால், ஒரு வியங்கோள் வினைமுற்று வரலாம், கள் விகுதி பெற்று வரலாம், வல்லினத்தில் தொடங்கும் சொற்கள் வரும்போது இயல்பாய் இருக்கும். எடுத்துக்காட்ட பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல ஈ, இரு, இல், இழ், இல். அதுக்கான எடுத்துக்காட்டு தேய்க. பாருங்க, இங்க தேய் ஈ இருக்குல்ல, இந்த ஈ பக்கத்துல என்ன வந்திருக்கு? க அப்படிங்கிற வியங்கோள் வினைமுற்று வந்திருக்கு. இது வந்து ஒரு கட்டளை பொருளை வந்திருக்கு. வியங்கோள் வினைமுற்றுனாலே என்னது? கட்டளையா சொல்ற மாதிரி இருக்கும். ஆக இந்த ஈ என்ற இந்த எழுத்துக்கு தொடர்ந்து ஒரு வியங்கோள் வினைமுற்று வரலாம். அடுத்தது பாருங்க, நாய் அப்படின்னு இருக்கு. நாய் பக்கத்துல என்ன இருக்கு? கள் அப்படிங்கிற விகுதியை பெற்றிருக்கு. ஒருமையில நாயின்னு சொல்லுவோம், பன்மையில கள் சொல்லுவோம். ஆக இங்க ஈ அப்படிங்கிற எழுத்துக்கு பின்னாடி ஒண்ணு வியங்கோள் வினைமுற்று வரலாம், ரெண்டாவது கள் விகுதி பெற்று வரலாம், மூணாவது பாருங்க வல்லினத்தில் தொடங்கும் சொற்கள் வரும்போது இயல்பாய் இருக்கும்.
அதாவது இப்ப செல்கணம் அப்படிங்கும்போது இங்க கங்கிறது பாருங்க, வல்லினத்தில் தொடங்கக்கூடிய சொல் தான். அப்படி வரும்போது எந்த ஒரு மாறுபாடும் இல்லாம அப்படியே வருது அப்படிங்கிறாங்க. ஆக இதுல பாருங்க, இந்த ஈர் இழ் இழ் இந்த சொற்களை தொடர்ந்து வியங்கோள் வினைமுற்று வரலாம், கள் விகுதி பெற்று வரலாம், அல்லது வல்லினத்தில் தொடங்கும் சொற்கள் வரும்போது மட்டும் இயல்பாய் இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, நகர ஒற்றினை அடுத்து ரகரமும் நகர ஒற்றினை அடுத்து டகரமும் வருவதில்லை. ஏன்னா இதுக்கு இணை எழுத்து கிடையாது, அவ்வளவுதான். நா என்று 3 சுழி எழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து டாக்கு அப்புறம் தான் நா வருது. ஆக டகரம் தான் வரணும். அதே போன்று ரகரம் அப்படிங்கும் போது என்ன ஆகுது, நகர ஒற்றினை அடுத்து டகரம் வருவதில்லை. அதாவது எடுத்துக்காட்டு பாருங்களேன், கண்டு இருக்கா, கண்டு அப்படிங்கிறதுல 3 சுழியின் வந்திருக்கு. அதை தொடர்ந்து டகரம் தான் வரணும். ஆனா சில பேர் என்ன போட்டுருவாங்க அப்படின்னாக்கா 2 சுழியின் போட்டுருவாங்க. 2 சுழியின் போடக்கூடாது. ஏனென்றால் அதோட இணை எழுத்து அப்படிங்கிறது 3 சுழி இன்னுக்கு தொடர்ந்து டா வரிசை தான் வரணும். அதோட இணை எழுத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல 2 சுழியின் போடக்கூடாதுன்றதை நாம தெரிஞ்சுக்கலாம். 2 சுழியின் போட வேண்டிய இடத்துல 3 சுழியின் போடக்கூடாது அப்படிங்கிறதும் இந்த விதியை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இஞ்சு, இந்து, இவ் இந்த எழுத்துக்கள்ல முடியக்கூடிய சொற்கள் ரொம்ப குறைவுன்றாங்க. முடியாமலாம் இல்லைன்னா கிடையாது, முடியும். ஆனால் மிக மிக குறைவான சொற்கள் தான் தமிழ்ல இருக்கு. உறிஞ்சு, வெறிந்து, பொருந்து, தெவ் இது போன்ற எழுத்துகள் இங்கு முடியக்கூடிய எழுத்துக்கள் மிகவும் அரிதாகத்தான் இருக்கிறது அப்படின்றாங்க. அடுத்தது யகர, ய, ர, ழ இந்த ஒற்றுகள் மட்டுமே ஈரொற்றாய் வரும், மற்றவை அளபெடுத்தால் மட்டுமே வரும். அதாவது இந்த ஈ, இர், இல் அப்படிம்போம் இல்லையா, இதை தொடர்ந்து என்ன ஆகுது, ஒற்று வரும். ஆனா வேற எந்த ஒற்றுக்குமே என்ன ஆகாது, ஒற்று வரவே வராது. இந்த ய, ர, ழ இதை தொடர்ந்து மட்டும்தான் இதுக்கான மெய்க்கான ஈ, இர், இல் இதை தொடர்ந்து ஒற்று வரும். வேற மற்ற 15 மெய்யெழுத்துகளுக்கு பக்கத்துல ஒற்று வரவே வராது. இது ரொம்ப முக்கியமான சொல். இது இந்த இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு பாய்ச்சுன்னு இருக்கு, பார்க்கும், வாழ்க்கை இதெல்லாம் இருக்கு. இப்போ ஒவ்வொன்றுத்துலயும் ஈ, இரு, இள்ளு இது பக்கத்துல என்ன வருது, பாய்ச்சு, இச்சு வருது. இச்சுங்கிறது ஒரு ஒற்று. அதே மாதிரி பார்க்கும் இரு பக்கத்துல இக்கு இருக்கு, வாழ்க்கை இல் பக்கத்துல இக்கு இருக்கு. ஆக இந்த ஈ, இரு, இள்ளு இது மூணுத்துக்கும் பக்கத்துல இன்னொரு ஒற்று வரலாம். இன்னொன்னு அளவிடையில வரும், அளவெடுத்தால் வேணா வரலாம் மற்ற மற்ற ஒற்றுகளுக்கெல்லாம். ஆனா இந்த ஒற்றை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். இந்த 3 ஒற்றெழுத்துக்கு பக்கத்துல ஒரு மெய்யெழுத்து வரும். வேற எந்த மற்ற 15 மெய்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வரவே வராது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. இது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது தனிக்குறளை அடுத்து ரகர ழகர ஒற்றுகள் வராது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது தனிக்குறளை அடுத்து ரகர ஒற்றுகள் வந்துச்சு அப்படின்னா அதனை தமிழ் இயல்புக்கு ஏற்ப திருத்தி நாம என்ன பண்ணிக்கலாம், அதை எழுதணும். இப்ப பாருங்க, தனிக்குறள் இப்ப நிர்வாகம் இருக்கு. நீ பக்கத்துல இரு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். தனிக்குறளை அடுத்து ஒற்று வரக்கூடாதுன்னு சொல்லிடணும். ஆனா இந்த இடத்துல இரு வந்திருக்கு, ரகரம் வந்திருக்கு, நிர்வாகம்னு வந்துச்சுன்னா அதை மாற்றி எழுதிக்கலாம், நிர்வாகம்னு மாத்தி எழுதிக்கலாம். அதே மாதிரி கர்மம் அப்படிங்கிறது வட சொல்ல இருக்கு. காங்கிற தனிக்குறளை அடுத்து ரகர ஒற்று வருது, வரக்கூடாதுன்றது விதி. இருந்தாலும் நம்ம மாற்றி என்ன பண்றோம், வேற மொழியில இருக்கிற நம்ம தமிழ் மொழியிலே நம்ம சேர்த்து கலந்து எழுதுறோம்ல. அப்படி எழுதும் பொழுது என்ன ஆகணும், அந்த இருக்கு மாற்றா ரூன்னு மாத்தி எழுதிக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா கண்மம் அப்படின்னு கூட என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். ஆக மொத்தம் தனிக்குறளை தொடர்ந்து ரகர ஒற்று வரக்கூடாது, வந்துச்சுன்னா அதை மாற்றி எழுதணும் அப்படிங்கிறது விதி. அடுத்தது ரகரத்தை அடுத்து ரகர வரிசை எழுத்துக்களும் ழகரத்தை அடுத்து ழகர வரிசை எழுத்துக்களும் வராது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்தது உயிர்வரின் ஒரு இருமுறையே ஓர் ஈர் என மாறும். அடுத்தது உயிர்வரின் அது இது எது முறையே அஃது இஃது எஃது என்பதாக மாறும். உயிரெழுத்து வந்துச்சுன்னா ஒரு அரசுன்னு எழுதாம, அரசு என்பது உயிரெழுத்து, அரசுக்கு முன்னாடி ஒருன்னு போடாம ஓர்னு போடணும். ஈர் அப்படின்னு எழுது, இருன்னு போடக்கூடாது. இந்த ஒரு இருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க.